அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மற்றவங்கிட்ட பேசும்போது மற்றவங்க படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேசம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களையும் கஷ்டங்கள், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை இந்த மாதம் மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி நீங்க ஆசைப்பட்டபடி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையா மாறப்போகுதுங்க. உங்களுடைய கனவுகள் நனவாக போகுதுங்க. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன உறவுகள் எல்லாருமே உங்ககிட்ட தேடி வர போறாங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுதுங்க. நம்மளுடைய மேசம் ராசியில பிறந்தவங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் எப்போதுமே இருக்குங்க. முருகனின் காயத்ரி மந்திரத்தை துதிப்பதால குருவின் அருளும் சேர்ந்து உங்க வாழ்க்கையை சிறப்படைய செய்யுங்க. மேசம் ராசிக்காரங்க பிறவியிலேயே முருகப்பெருமானின் அனுகிரகம் பெற்றவங்க. அவர்கள் போராடி வெற்றி பெறக்கூடியவங்க. ஏன்னா அவங்களுக்கு போர்க்குணம் கொண்ட முருகனின் ஆசி இருக்குது. எதிரிகள் உங்களை வீழ்த்த நினைச்சாலும் அது கடினம் என்பதை அவர்கள் ஒரு காலத்துல உணரக்கூடிய அளவுக்கு முருகர் உங்க வாழ்க்கைக்கு துணை நிற்பாருங்க.
மேச ராசிக்கு ஆடு சின்னங்க. இது முன்னோடித்தன்மை, தைரியம், பிடிவாதம் ஆகியவற்றை குறிக்குதுங்க. ஆடு மலை உச்சிக்கு ஏறுவது போல மேசம் ராசிக்காரங்க எப்போதும் முன்னேற விரும்புவாங்க. இவங்க ஒரு கூட்டத்துக்கு தலைவராக இருப்பாங்க. சவால்களை நேரடியாக எதிர்கொள்ளக்கூடியவங்களா நம்மளோட மேசம் ராசிக்காரங்க இருக்காங்க. ஒரு முறை முடிவு செஞ்சுட்டா அதை மாற்றிக்கொள்ள இவங்க மாட்டவே மாட்டாங்க. வேகமாக முடிவெடுப்பாங்க. வெற்றிக்கான பாதையில் செல்லக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. சில சமயங்களில் இவங்க வாழ்க்கையில் தோல்வியும் வரும். அதை கண்டு இவங்க அச்சப்பட மாட்டாங்க. உழைப்பும் முன்னேற்றமும் இவங்களோட அடையாளமாக இருக்கு. மேசம் ராசிக்காரங்க தங்கள் வாழ்க்கையின் முழு ரகசியத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா ஜாதகத்தில் லக்னம், கிரகநிலை, பாவநிலை ஆகியவற்றை வைத்து முழு படத்தையும் சொல்ல முடியுங்க. குழந்தை பருவம், இளமை, நடுவயது, முதிய வயது எல்லாத்தையும் நம்ம இந்த நான்கு கட்டங்களையும் வைத்து பார்த்து தெரிந்து கொள்ளலாங்க. ஒவ்வொரு பருவத்திலும் கிரகங்களின் தாக்கம் மாறுபடுங்க. சனி சோதனையை கொடுப்பாரு, ஆனா நிலையான வெற்றியை தருவாரு. குரு நல்ல அதிர்ஷ்டத்தையும் ராகு கேது திருப்திகளையும் கொடுப்பாங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
மேசம் ராசிக்காரர்களே, எதையுமே பயந்துகிட்டே அணுகாதீங்க. அப்படி நீங்க பயந்துகிட்டு அணுகுனீங்க அப்படின்னா பாதிப்பு வருங்க. மேசம் ராசிக்காரர்களுக்கு விருச்சிகம் ராசியில சந்திரன் சஞ்சாரிக்கும் போதும் சந்திராஷ்டமம் வரும். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரிக்கும் போது எந்த காரியத்துமே நீங்க நிதானத்தோட செய்யணும். இந்த ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கைய லேசா வாழ்ந்துட்டு போயிடலாம். எல்லா ஜோதிடம் பார்க்கறவங்களும் பணத்துக்காக இல்லைங்க, ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிடம் பார்க்கதாங்க செய்யறாங்க.
உங்களுடைய தகுதிக்கு மீறி கடன் வாங்கி நீங்க ஜோசியம் பார்க்கணும், பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லபடி வாழணும் அப்படின்னா உங்க வாழ்க்கையில சில விதிமுறைகளை பின்பற்றினா போதுங்க. பொறுப்பா பொறுமையா நேரத்தை வீணடிக்காம செலவு பண்ணாவே போதும், உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். வீண் வம்பு, வழக்கு, தொல்லை, கஷ்டம், சிக்கல் எதுவுமே வராதுங்க. உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையா இருக்க போகுதுங்க.
நம்மளுடைய மேசம் ராசியின் அதிபதி செவ்வாய். இவர் தைரியம், சண்டை சக்தி, உடல் வலிமை, சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பான்மை எல்லாத்தையும் தருவார். செவ்வாய் நல்ல நிலையில இருந்தா மேசம் ராசிக்காரங்க தைரியசாலியாகவும் வெற்றியாளர்களாகவும் இருப்பாங்க. கெட்டு போனா கோபம், விபத்து, சண்டை, காயமெல்லாம் ஏற்படும். குழந்தை பருவத்துல சந்திரன் மற்றும் குருவின் நிலை முக்கியமானதுங்க. இளமை மற்றும் நடுவயதுல சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகியோரின் ஆதிக்கம் இருக்குங்க. முதிய பருவத்துல சனி மற்றும் கேது ராகுவின் பாதிப்பு இருக்குங்க. மேசம் ராசிக்காரங்க சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் முன்னேறக்கூடிய ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இவர்களின் வாழ்க்கையில சண்டை, சாதனை, சவால் இது மூன்றுமே கலந்து இருக்குங்க. குழந்தை பருவத்துல அதிக ஆர்வம் இருக்கும். கல்வியில சில சமயம் தடுமாற்றம் ஏற்படும். ஆனா கூர்மையான நினைவுத்திறன் முன்னேற்ற வாழ்க்கையை கொண்டு போய் சேர்க்குங்க. நடு வயதுல வேலை, தொழிலு, வியாபாரத்துல சவால் இருக்கும். முப்பத்தி ஆறு வயதுக்கு பின் வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். வயதான பருவத்துல ஆன்மீகத்துல ஆர்வம் இருக்கும். அரசாங்கத்துறை, பாதுகாப்புத்துறை, இராணுவம், விளையாட்டு, இயந்திர தொழில் போன்ற துறைகளில் மேசம் ராசிக்காரங்க சிறப்பான முன்னேற்றம் காணக்கூடியவங்களா இருக்காங்க. காதல் வாழ்க்கையில தீவிர உணர்ச்சி இருக்கும். அவசர முடிவுகள் பிரச்சனைகளை உண்டாக்கும். முப்பத்தாறு வயதுக்கு பின் நிலையான வளர்ச்சி உங்க வாழ்க்கையில இருக்குதுங்க. செவ்வாய் உயிர் சக்தி, தைரியம், வெற்றி ஆகியவற்றை தருவாரு. சனி சோதனைகளையும் தாமதத்தையும் கொடுப்பாரு. குரு நல்ல அதிர்ஷ்டத்தையும் ராகு கேது திடீர் மாற்றத்தையும் கொடுப்பாங்க. மேசம் ராசிக்காரங்க நேர்மையானவங்க, முதலிடம் பிடிக்க நினைப்பாங்க. ஆனா ஆவேசம், பொறாம, பிடிவாத குணம், அவசர முடிவு போன்ற குறைகளும் இவங்க கிட்ட இருக்கதாங்க செய்யுது.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க.
முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
மேசம் ராசிக்கார குழந்தைங்க விளையாட்டுத்தனமா இருப்பாங்க. போட்டிகள்ல ஈடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. கல்வியில சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் வலிமையான நினைவாற்றல் இவங்களுக்கு இருக்கும். தொழில் வாழ்க்கையில பல சவால்களை இவங்க எதிர்கொள்ளக்கூடியவங்களா இருக்காங்க. பரம்பரை ஆதரவு குறைவாதாங்க இவங்களுக்கு இருக்கும். காதல் வாழ்க்கை தீவிரமா இருக்கும். ஆனா அவசர முடிவுகள் பிரச்சனையை உண்டாக்கும். நண்பர்கள் அதிகமா இருப்பாங்க. ஆனா உண்மையான நண்பர்கள் குறைவா இருக்காங்க. முப்பத்தாறு வயதுக்கு மேல் வாழ்க்கை நிலையானதா மாறும். ஐம்பது முதல் அறுபது வயது வரை போராடக்கூடிய நிலை மாறும். வாழ்க்கையில சோதனைகள் குறைந்து அமைதி கிடைக்கும். குழந்தைகள் மூலம் பெருமை சேரும். நல்ல உடல் நலம் இருக்கும். நீண்ட ஆயுள் இருக்கும். ஆட்சி, இராணுவம், போலீஸ், விளையாட்டு, மருத்துவம், பொறியியல், இயந்திர தொழில், வணிகம் போன்ற துறைகள் மேசம் ராசிக்காரர்களுக்கு ஏற்ற தொழிலாக இருக்கு.
காதலில் தீவிரமான பாசம் இருக்கும். ஆனால் அதை எப்படி வெளிக்காட்டுவது என்று தெரியாது இவங்களுக்கு. பொறுமையின்மை காரணமாக சண்டை வரும். சிம்மம், தனுசு, மிதுனம் ராசிக்காரங்க நல்ல பொருத்தமாக இருப்பாங்க. குடும்பத்தில் தலைமை பங்கு எடுப்பாங்க. தைரியம், நேர்மை காரணமாக சமுதாயத்தில் மரியாதை கிடைக்கும். செவ்வாய் அடிப்படை வலிமை, சனி சோதனையை தருவார். குரு அறிவு மற்றும் அதிர்ஷ்டத்தை தருவார். சுக்கிரன் காதல் மற்றும் செல்வத்தை தருவார். ராகு கேது திடீர் மாற்றங்களை உங்க வாழ்க்கையில தருவாங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய உறவுகள் வந்து தாய், பிள்ளைகள், நண்பர்களுங்க. சவால் தரக்கூடிய உறவுகள்னு பார்த்தா உடன் பிறந்தவங்க, வாழ்க்கை துணை. இவங்க செய்யக்கூடிய தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை, போலீஸ், இராணுவம், பொறியியல், விளையாட்டு, மருத்துவம், வணிகம், கட்டுமான தொழிலாக இருக்கும். மேசரம் ராசி பெண்கள் தைரியமானவங்களாக இருப்பாங்க. குடும்பத்தை நடத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. மேசம் ராசி ஆண்கள் போராடக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. தொழிலில் பெரிய சாதனை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. தலைவலி, கண் பிரச்சனை, ரத்த அழுத்தம், விபத்தெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணுங்க. சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபாடு செய்யணுங்க.
ராகு கால வேளையில துர்க்கைக்கு எலுமிச்சை விளக்கேற்றி வழிபாடு செய்யணுங்க. செவ்வாய் அதிபதி தீவிரத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்காரு. அதனால செவ்வாய் பகவானை தினம்தோறும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கெடுதலெல்லாம் குறைந்து உங்களுடைய எண்ணம் போல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். பொதுவாக ஜாதகத்துல பன்னெண்டு பாவங்கள் இருக்குதுங்க. அந்த பன்னெண்டு பாவங்கள் மூலமாக நம்மளுடைய மேசம் ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் வரப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. முதலாவது பாவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்னங்க. ரெண்டாவது பாவம் தனபாவங்க. மூணாவது சகோதர பாவம். நாலாவது சுகபாவம். அஞ்சாவது புத்திர பாவம். ஆறாவது சத்ருபாவம். ஏழாவது களத்திர பாவம். எட்டாவது ஆயுள் பாவம். ஒன்பதாவது பாக்ய பாவம். பத்தாவது கர்ம பாவம். பதினொன்னாவது லாப பாவம். பன்னெண்டாவது விரய பாவம். ஒவ்வொரு பாவங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்கலாங்க. முதல் பாவம் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். இரண்டாவது பாவம் இனிமையான குரல் வளம், உழைப்பால் செல்வங்க. மூன்றாவது பாவத்தின் மூலமாக துணிச்சல், சகோதரர்களுடன் சின்ன சிக்கல் வரலாம். நான்காவது பாவம் தாயின் அன்பு, சொத்து வாங்கக்கூடிய ஆசை. ஐந்தாவது பாவம் கல்வியில இடையூறு, பிள்ளைகளின் மூலம் பெருமை. ஆறாவது பாவம் எதிரிகளை வெல்லும் திறன், உடல் நோய்கள் வர வாய்ப்பு. ஏழாம் பாவம் அழகான துணைவர், திருமணத்துல சிக்கல் வரலாம். எட்டாவது பாவம் நீண்ட ஆயுள், திடீர் மாற்றம் அதிகங்க. ஒன்பதாம் பாவம் நல்ல அதிர்ஷ்டம், தர்ம பணிகள் செய்யக்கூடிய மனம். பத்தாம் பாவம் உழைப்புக்கு பின் உயர்வு, அரசாங்க வேலையில வெற்றி. பதினொன்றாம் பாவம் நல்ல வருமானம், நண்பர்கள் மூலம் ஆதரவு. பன்னிரெண்டாம் பாவம் செலவு அதிகம், ஆன்மீகத்துல ஆர்வம். இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேறும்.
போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
மேசம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவியை இந்த குழந்தைங்களுக்கு செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துன்பங்கள் குறைந்து உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது நடக்குங்க. கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் எல்லாம் செலவு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க, ஒரு நோட்டு புத்தகம் வாங்கித்தாங்க. இந்த உதவிகளை செஞ்சால் உங்கள் வாழ்க்கையே அருமையாக மாறிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.